கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தரோடு ஒரு நெருக்கமான ஒரு உறவுக்குள்ளே வந்து ஜெபிக்க வேண்டும். நெருக்கமான ஒரு உறவுக்குள்ளே. ஆகவே தேவனோடு ஜெபிக்க வேண்டும் அனுதினமும் அனுதினமும். தெசலோனிக்கேயரிலே கர்த்தர் சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல். இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஒரு மணி நேரம் என்றாலும் நாளை ஜெபிக்க முடியாதா? ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரியை நல்ல கவனியுங்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது முக்கியமான காரியம். இன்றைய நாட்களே கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஜெப ஆவி இல்லை. தேவனோடு இருக்கிற தொடர்பு துண்டிக்கப்பட்டது. ஆகவே உலகத்திலே நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், துக்கங்கள், கவலைகள், நெருக்கங்கள், கடன் பிரச்சனை, லோன், லீசிங் என்று இப்படி பலப்பட்ட நெருக்க சுமைகள் வந்து ஜனங்களுக்குள்ளே நெருங்கும் பொழுது, இருதயங்கள் அதிரியப்படும் பொழுது ஜெபத்தை இழந்து போகிறார்கள். ஆகவே வாழ்க்கையிலே அங்கே நல்ல கவனிக்க பலவீனம் அடைகிறார்கள். என்னவாயிருந்தாலும், என்ன பலவீனம், என்ன சோர்வு, எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்குள்ளே நல்லா எழும்பி அங்கே ஜெபிக்கும் பொழுது தேவன் எனக்கு ஒவ்வொரு நாட்களும் எவ்ரிடே கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தந்து கொண்டே இருப்பார்.